Hello மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜாபல சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கோம். நம்ம தமிழக அரசு மக்கள் நல வாரியத்தில் உதவியாளருக்கான வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. வெறும் உதவியாளர் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, இன்னும் பல விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் twelfth, diploma, U G, P G, B Ed வரைக்கும் படிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, எந்த போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே ஏஜ் லிமிட் தான். மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் ஐம்பத்தி ஆறு வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலரும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பத்து விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. அதில் சப் கேட்டகரிஸ் நிறைய இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் மினிமம் உங்களுக்கான ஆரம்ப சம்பளம்னா முப்பத்தையாயிரத்துலேருந்து எழுபத்தையாயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஆரம்ப சம்பளம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுக்க முழுக்க ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தபால் மூலிமா, கொரியர் மூலியமாலாம் நீங்கள் அனுப்ப முடியாது. ஆன்லைனில் அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட். ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் முழுசாக டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸுமே அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்தந்த மாவட்டம் தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இந்த வேலைவாய்ப்பில் கிடையவே கிடையாது. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு போன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் மற்றும் வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க கட்டாயம் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் மாவட்டங்களில் வர அனைத்து வேலைவாய்ப்புகளையும் உடனுக்குடன் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட்டில் இந்த வேலை வாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் உள்ளே போங்க, கிளியராக படிங்க, அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். என்றைக்குமே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை படித்து பார்க்காம அப்ளை பண்ணாதீங்க. வாங்க உள்ளே போய் முழு தகவல் என்னங்கிறத பார்க்கலாம். மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான official notification. Video description link கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணிக்கோங்க. மொத்தம் பத்து விதமான பதவிகள் சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் சப் கேட்டகரிஸ் கீழே கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்க்குறப்ப அது ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்கலாம். சரி, என்னென்ன வேலை வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா assistant professor, lecturer, ரீப rehabilitation officer, clinical assistant, tutor, clinical assistant, orthoptist, special educator, vocational instructor, assistant மற்றும் ஒர்க் ஷாப் சூப்பர்வைசர்னு மொத்தம் ஒரு பத்து விதமான பதவிகள் அறிவிச்சிருக்காங்க. மொத்த காலியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த எல்லா வேலை வாய்ப்புக்குமே ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு வயது வரை இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, ஜென்ரலாக இருந்தாலும் சரி, ஓபிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சி, எஸ்சி, எஸ்டி எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரே ஏஜ் லிமிட் தான். ஐம்பத்தி ஆறு வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலரும் அப்ளை பண்ணலாம்.
இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய், லெக்சரருக்கு அறுபதாயிரம் ரூபாய் மாத சம்பளம் சொல்லியிருக்காங்க. Rehabilitation officer, clinical assistant, tutor, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபிஸ்ட், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. Special educator, vocational ins instructor, assistant, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் ரூபாய் மாத சம்பளம். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப் சூப்பர்வைசர், இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்குறதா அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னா அதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்புகள்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான வேலை வாய்ப்புக்கு கிளினிக்கல் சைக்காலஜி, இதுக்கு நீங்கள் எம்ஃபில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பி, இதுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரப்பியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அண்ட் then பார்த்தீங்கன்னா medical science, material and development, இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோட்டிக்ஸில் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நாலாவது மெடிக்கல் சயின்ஸ், இதுக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்காட்ரிஸ்ட் நர்சிங், அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஸ்பீச் அண்ட் ஹியரிங், இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கோம். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா speech language and or audiology, இதில் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேஷனுக்கான வேலை வாய்ப்பு, இதுக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் கூடவே எம்எட் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மேலே சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு. இந்த எல்லா வேலை வாய்ப்புக்குமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஐம்பத்தி ஆறு வயது. அதே மாதிரி இந்த எல்லா வேலை வாய்ப்புக்கும் எழுபத்தையாயிரம் ரூபாய் மாத சம்பளம் வழங்குறாங்க. இரண்டாவதாக எந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெக்சரருக்கான வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் சைக்காலஜிக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்கும் நீங்கள் எம்ஃபில் படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரபி, போஸ்ட் கிராஜுவேட் ஃபிசியோதெரபியில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். மூணாவது பார்த்தீங்கன்னா ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். மெடிக்கல் சயின்ஸ் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பீச் அண்ட் ஹியரிங், இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும். Speech language and or audiology, இதில் ஏதோ ஒன்று நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு eligible. And then special education, இதுக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு எம்எட் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அடல்ட் இண்டிபெண்டன்ட் லிவிங், இந்த வேலை வாய்ப்புக்கு நீங்கள் எம்எஸ்சி ஐடி ரிலவெண்ட்டாக நீங்கள் படிச்சிருக்கீங்க போஸ்ட் கிராஜுவேட்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இந்த எல்லா வேலை வாய்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐம்பத்தாறு வயது வரை இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அறுபதாயிரம் ரூபா உங்களுக்கான மாத சம்பளம் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. மூணாவது ரீஹாபிலேஷன் ஆஃபீஸர், இந்த வேலை வாய்ப்புக்கும் பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் சைக்காலஜிக்கு போஸ்ட் கிராஜுவேட் சைக்காலஜி படிச்சவங்க அப்ளை பண்ணலாம். தெரபிஸ்ட்டுக்கு நீங்கள் கிராஜுவேட் ஃபிசியோதெரபிஸ்ட் படிச்சவங்க அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் சயின்ஸ் சோசியல் ஒர்க், இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருக்கணும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் ஒர்க், சோசியாலஜி படிச்சிருக்கீங்க இல்லை எம்எட் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் எஜுகேஷன் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சுட்டு பிஎட் இல்லை எம்எட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அடல்ட் இண்டிபெண்டன்ட் லிவிங், இந்த வேலை வாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் படிச்சுட்டு பிஎட் எம்எட் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எல்லா வேலை வாய்ப்புகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. நாலாவதாக கிளினிக்கல் அசிஸ்டன்ட் கீழே வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. ஃபிசியோதெரபி, கிராஜுவேட் ஃபிசியோதெரபி படிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஆக்குபேஷனல் தெரபி, இதுக்கும் கிராஜுவேட் நீங்கள் ஆக்குபேஷனல் தெரபி படிச்சவங்க அப்ளை பண்ணலாம்.
Medical science or social work, இதுக்கு எனி கிராஜுவேட் முடிச்சுட்டு பிஎட் படிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அண்ட் then பார்த்தீங்கன்னா மெடிக்கல் சயின்ஸ் அல்லது மெட்டீரியல் டெவலப்மெண்ட், இதுக்கு நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் ஆர்த்தோட்டிக்ஸில், இல்லை பிஇ படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் சயின்ஸ் டிப்ளமோ ஃபார்மசி படிச்சிருந்தாலும் சரி, இல்லை பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி படிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then medical சயின்ஸ்னு இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோ ட்ரைனர், இதுக்கு எனி டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இதிலே மெடிக்கல் சயின்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் கேர், இதுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ டிஜிஎன்எம் இல்லை பிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். ஸ்பீச் அண்ட் ஹியரிங், இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேட்டகரி இருக்குது. இதில் பிஎஸ்சி ஸ்பீச் அண்ட் ஹியரிங் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிஇ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை எனி டிகிரி முடிச்சுட்டு கூடவே பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அண்ட் then பார்த்தீங்கன்னா அடல்ட் லிவிங், இண்டிபெண்டன்ட் லிவிங், இந்த வேலைவாய்ப்புக்கும் எனி டிகிரி முடிச்சிருக்கீங்க கூடவே பிஎட் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இந்த எல்லா வேலைவாய்ப்புக்கும் ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கான மாத சம்பளம் வழங்குறாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா டியூட்டருக்கான வேலைவாய்ப்புக்கு அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஃபிசியோதெரபி மற்றும் ஆக்குபேஷனல் தெரபிக்கான வேலைவாய்ப்புக்கு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சம்பளம். ஃபிசியோதெரபிக்கு நீங்கள் கிராஜுவேட் ஃபிசியோதெரபி முடிச்சிருக்கணும். ஆக்குபேஷனல் தெரபிக்கு நீங்கள் கிராஜுவேட் ஆக்கு ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா ஆர்த்தோதிஸ்ட், இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் medical science and material development அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. நீங்கள் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும் ரிலவெண்ட் ஃபீல்டில். அப்படி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ரூபா உங்களுக்கான மாத சம்பளம் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர், இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் எல்லா இந்த இப்போ இது கீழே வர எல்லா வேலைவாய்ப்புக்குமே பார்த்தீங்கன்னா எனி டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் பிஎட் படிச்சிருந்தா போதும், இந்த வேலைவாய்ப்புகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். வொக்கேஷனல் இன்ஸ்ட்ரக்டர், இந்த வேலைவாய்ப்புக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். கூடவே டிப்ளமோ பார்த்தீங்கன்னா வொக்கேஷனல் ட்ரைனிங் இல்லை டிஎட் இல்லை பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு பிஎட் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ வொக்கேஷனல் ட்ரைனிங் படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிஎட் பிஎட் இல்லை பிஜி டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அண்ட் then பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கன்சல்டன்ட், இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் பிஎஸ்டபிள்யூ கிராஜுவேட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். நாற்பத்தையாயிரம் ரூபாய் உங்களுக்கான சம்பளம் வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஐம்பத்தாறு வயது வரை இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப் சூப்பர்வைசர், இந்த வேலைவாய்ப்புக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மெடிக்கல் சயின்ஸ், இதுக்கு நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிப்ளமோவில் சர்டிஃபிகேட் கோர்ஸோ ஆர்த்தோட்டிக்ஸ் படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். அடல்ட் இண்டிபெண்டன்ட் லிவிங், இது டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் டிகிரியோ டிப்ளமோவோ சர்டிஃபிகேட் கோர்ஸோ பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டெக்னாலஜி, டிடிசியில் cutting and stitching, machine handy embroidery, gardener, small poultry farmer, hand embroider இந்த மாதிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா மட்டும்தான் அப்ளை பண்ண போகிறீங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமும் இருக்கலாம், இல்லை இன்டர்வியூவும் இருக்கலாம். சரி வாங்க ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத பார்க்கலாம்.
மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் வெப்சைட். இதுதான். இது மூலியமாக தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண போகிறீங்க. இது வெப்சைட் நேம்லேயே பார்த்தீங்கன்னா வரும் N I E P M D dot T N dot N I C dot in. தமிழ்நாட்டுக்கான வேலைவாய்ப்பு தான் இது.
இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இடத்துல தான் லாகின் டு அப்ளை அப்படின்னு லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா லாகின் பேஜுக்கான ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி போய்க்கலாம். அப்படி இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க கீழே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் ஹேர்னு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான பேஜுக்கு உள்ளே போயிடும். இதுக்குள்ளே போனீங்கன்னா display name, mobile name, password, retype password, register கொடுத்துட்டு இதுக்கு உங்களோட இந்த மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு வச்சு மறுபடியும் லாகின் ஹியரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் லாகின் பேஜுக்கு வந்துடும். இதுக்குள்ளே லாகின் பண்ணி உள்ளே போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முழுசாக ஒரு மாதம் டைம் இருக்குது, அப்ளை பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் நூற்றி எட்டு காலி இடங்கள் இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அவ்வளோதான் மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு சூப்பரான வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.